ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். நான் இது வரைக்கும் செஞ்சதே கிடையாது, என் வாழ்க்கையிலேயே செஞ்சது கிடையாது. அதுவும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் செஞ்சதே கிடையாது. என்னதுன்னு நினைக்கிறீங்களா? முட்டை பஜ்ஜி. முட்டை பஜ்ஜி நான் செஞ்சதே கிடையாது இது வரைக்கும். ஆனியன் பஜ்ஜியும் செஞ்சுருக்கிறேன். சும்மா சிம்பிளாக எப்படி செய்யணுன்றதை பார்க்கலாம், வீடியோ போடுறேன். புதுசாக என் சேனலை பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போ.
அதுக்கு முதல்ல 3 முட்டையை வேக போடவும். வெந்துக்கிட்டே இருக்கும்போது பஜ்ஜிக்கு தேவையான மற்றதெல்லாம் ரெடி பண்ணிடலாம் வாங்க. அதுக்கு முதல்ல நான் இது கூடவே வந்து வெங்காய பஜ்ஜியும் போட போகிறேன். அதனால் வெங்காயம் கட் பண்ணலாம். அப்புறமா மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து பாக்கெட் மாவு தான் போடுறேன். மாவை தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இந்த பதம் தண்ணி வந்து கம்மியாக ஊற்றிக்கோங்க, இந்த பதம் வச்சுக்கோங்க. அப்புறமா வெங்காயம் கட் பண்ணலாம். நான் இது வரைக்கும் போட்டதே கிடையாது, முதன் முறையாக போடுறேன். முட்டை பஜ்ஜி நான் எந்த இதில் போட்டதே கிடையாது. வாங்க எப்படி போடுறேன்னு பாருங்கள். முட்டையை வந்து வேக வச்சுட்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. முழு முட்டையாக போடக்கூடாது. பாதி முட்டையை லைட்டாக வெடிச்சிடுச்சு. நான் மொத முதலே போட்டும் பயந்து பயந்து தான் போட்டேன். பாதி பாதியாக போட்டேன். பாதி பாதியாக தான் போடணுமா, முழுசாக போட்டால் வெடிக்குமா முட்டை. ஓகேவா? அதுக்கப்புறம் அது கூடவே சத்து மாவு கஞ்சி காய்ச்சிட்டு இருக்கிறேன். யாருக்கெல்லாம் சத்து மாவு கஞ்சி பிடிக்கும்? இது மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு பாருங்கள். ஓகேவா? பாய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான். இது மாதிரி தான் செஞ்சேன். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் சாப்பிட்டு போகிறேன். எப்படி இருக்குன்னு நான் கூட டேஸ்ட் பண்ணவே இல்லை செய்யும்போது. வாங்க சாப்பிட்டு பார்த்துடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ஓகேவா? பாய். அடுத்து ஒரு நல்ல ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? Bye friends.